Hare Krishna. மனிதனுக்கு தேவை மன மகிழ்ச்சியா, மன தைரியமா, மன நிறைவா? அர்ஜுனன் பகவான் சொல்றதையெல்லாம் அமைதியா கேக்குறான். அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு கேள்வி உண்டாரது. பகவான் இந்த சிக்கலான கேள்விக்கு ரொம்ப ஆழமான பதில்களை சொல்றார். அந்த பதில்கள் என்ன? தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவா நாம எப்ப மகிழ்ச்சியா இருப்போம் தெரியுமா? ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கும் போது மகிழ்ச்சியா இருப்போம். எடுத்த காரியத்துல வெற்றி அடையும் போது மகிழ்ச்சியா இருப்போம். இப்படி மகிழ்ச்சிங்கிறது மனசு சம்பந்தப்பட்டது. நமக்கு உண்டார ஆசை காரணமா நாம செயலை செய்யறப்போ அதுல வெற்றி அடைஞ்சா நமக்கு மகிழ்ச்சி உண்டாருது. சரி, நாம எப்ப மன தைரியத்தோட இருப்போம் தெரியுமா? மன மகிழ்ச்சிக்கும் மன தைரியத்துக்கும் என்ன வித்தியாசம்? நமக்கு எப்பெல்லாம் நாம செய்யற செயல்ல திறமையா இருப்போமோ, தொழில் நுணுக்கங்கள் எப்போ எல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கோ, கத்துக்கிற ஆர்வமும் தோல்விய பாடமா பாக்குற மனப்பக்குவமும் எப்போ நமக்கு உண்டாரதோ அந்த சூழல்ல மன தைரியம் உண்டாகும். பல நேரங்கள்ல நமக்கு திறமை இல்லாம போனாலும் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியால நமக்கு மன மகிழ்ச்சி முழுமையா கிடைக்காது. ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், இன்செக்யூர்டு ஃபீல் இருந்துட்டே இருக்கும். இது உண்மைதானே? மன மகிழ்ச்சிங்கிறது தற்காலிகமானதுதான். இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி மன தைரியத்தோட சேர்ந்தா அது பல நன்மைகளை உண்டாக்கும். அதனால நாம செய்யற தொழில்ல உள்ள திறமைய வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. பழைய மாவையே அரைச்சிட்டு இருக்காம இப்போ உள்ள நவீன உலகத்துக்கு இந்த தொழிலை எப்படி விரிவுபடுத்தலாம், புதுசு புதுசா என்ன தெரிஞ்சுக்கலாம்னு யோசிச்சு செயல்படுறது ரொம்ப அவசியமானது. பகவானும் இதையேதான் அர்ஜுனன் கிட்ட சொல்றார். இந்த மூணாவது அத்தியாயம் முழுக்க தொழிலை எப்படி சிறப்பா செய்யறது, செய்யற தொழில்ல ஆர்வத்தை எப்படி உருவாக்குறது, தோல்வி பயத்துல இருந்து எப்படி வெளியில வர்றது, ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங், இப்படி இப்போ இருக்கிற மாடர்ன் சொசைட்டி ஃபேஸ் பண்ற எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ்க்கும் 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பகவான் சொல்யூஷன் சொல்லிட்டார். அதனால நம்ம சனாதன தர்மம் எந்த காலத்துக்கும் சூட் ஆகும். பகவானோட உபதேசங்கள் காலம் கடந்து நிற்கும். தொழில் முன்னேற்றம், நிர்வாக திறமை, இந்த ரெண்டு விஷயம் சம்பந்தமா பகவான் நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டே இருக்கார். அந்த டிப்ஸ்ல ஒரு சின்ன தீப்பொறி நம்ம புத்திக்கு பட்டா கூட அந்த பொறி நம்ம எண்ணங்கள்ல யாக குண்டத்துல வர்ற நெருப்பு மாதிரி கொழுந்து விட்டு எரிஞ்சு நம்ம வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திடும்.
அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் பகவத்கீதையை படிங்க. மன தைரியம், மன மகிழ்ச்சி ரெண்டும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அர்ஜுனன் கேக்குறான், கிருஷ்ணா, நீ என்ன தொழில் செய் தொழில் செய்ன்னு சொல்ற, நானும் தொழில் செய்ய தயாராதான் இருக்கேன். ஆனா எந்த தொழிலை செய்யறது, அதை எப்படி செஞ்சா நான் வெற்றி அடைவேன், நீயே சொல்லுன்னு அர்ஜுனன் பகவான் கிட்ட கேக்குறான். பகவான் அதற்கு தொடர்ந்து பதில் சொல்றார். அர்ஜுனா, நீ மன தைரியத்தோட தொழில் செய்யணும்னு நான் சொன்னது வாஸ்தவம்தான். இருந்தாலும் நீ மன தைரியத்தோட செய்யற தொழில் எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? அந்த தொழில்ல தர்ம சிந்தனையும் மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் இருக்கணும். பொய், பொறாமை, கோபம், வெறுப்புணர்வு இல்லாம இருக்கணும். அப்படி மீறி இந்த பொறாமை, இப்படியான எதிர்மறை சிந்தனைகள் இருந்தா நீ எவ்வளவுதான் திறமசாலியா மன தைரியத்தோட இருந்தாலும் அது உனக்கு தகுந்த நேரத்துல உதவாதுன்னு பகவான் சொல்றார். பகவான் ஏன் இப்படி சொல்றார்? நாம கொஞ்சம் சிந்திக்கலாம். ஒருத்தர் தொழில்ல சிறப்பானவரா இருக்கார். அவருக்கு அந்த தொழில்ல தெரியாத வித்தையே கிடையாது. ரொம்ப புத்திசாலியும் கூட. மன தைரியம் அவருக்கு ரொம்ப அதிகம். தர்ம சிந்தனையும் உண்டு. இப்படியான இவ்வளவு நல்ல குவாலிட்டிஸ் இருக்கிற ஒருத்தர் வீழ்ச்சி அடைய வாய்ப்பே இல்லையே. இப்படி உள்ள ஒருத்தருக்கு ஒருவேளை கோபம், பொறாமை, வெறுப்புணர்வு இப்படியான குணங்கள் இருந்தாலும் கூட அவர் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அவருக்கு எப்படி அவர் திறமைகள் பயனில்லாம போகும்? பகவான் சொல்றதை எப்படி ஏத்துக்கிறது? இப்ப உள்ள காலத்துல இப்படி இருக்கிறவங்க தான் ரொம்ப வசதி வாய்ப்போட வளமா இருக்காங்க. நல்ல நேர்மறையான அன்பு, பாசம், நேசம் இப்படி இருக்கிற யாரும் பெருசா முன்னேற்றம் அடையலையே. பகவான் சொல்றதை எப்படி நம்புறது? இந்த மாதிரி எல்லாம் அர்ஜுனன் யோசிக்கிறான். சரி, அர்ஜுனன் மாதிரியே நாமளும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். தர்மரோட கதையையே எடுத்துக்கோங்களேன். சூதாட்ட மண்டபத்துல தர்மருக்கு தொடர் தோல்வி. அவருக்கு சூதுவாது தெரியாது. துரியோதனன் எனக்கு பதிலா எங்க மாமா சகுனி ஆடுவார்னு சொன்னான். அப்ப கூட தர்மர் எனக்கு பதிலா கிருஷ்ணர் விளையாடுவார்னு சொல்ல தெரியலையே. தர்மர் கிட்ட தர்ம சிந்தனை உண்டு, வெறுப்புணர்வு கிடையாது. அப்படி இருந்தும் தோத்துட்டாரேன்னு நாம நினைக்கலாம். சரி, இந்த பக்கம் கர்ணனை மாதிரி சிறந்த வில்லாளி யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட மாவீரன் மன தைரியத்துல கர்ணனை மிஞ்சினவன் யாரும் கிடையாது. தர்ம சிந்தனையில கர்ணனுக்கு நிகர் யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட கர்ணன் துரியோதனன் பக்கம் இருந்தார். பீஷ்மர மாதிரி ஒரு வீரரும் துரியோதனன் பக்கம்தான் இருந்தார்.
தர்மர் வாழ்க்கை முழுக்க முழுக்க தோல்வி தோல்வி தோல்விதான். துரியோதனன் வாழ்க்கை முழுக்க வெற்றி. இதையெல்லாம் பார்த்தா பகவான் கிருஷ்ணர் உனக்கு எதிர்மறை குணங்கள் இருந்தா அது தகுந்த நேரத்துல உதவாதுன்னு சொல்றது சரியா இல்லாத மாதிரி தோணுதே. இதையெல்லாம் யோசிச்சா நல்லவனா இருக்கிறத விட கெட்டவனாவே இருந்துடலான்னு தோணுதே. எல்லா வசதி வாய்ப்போட சிறப்பா வாழலாம் போல இருக்கே, நல்லவனா இருந்து என்ன பயன்னு தோணுது. சரி, பொதுவா ஒரு சொல் உண்டு, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. இத கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்றேன், கவனமா கேளுங்க. உங்க பக்கம் நியாயம் இருந்தா, உங்களுக்கு அநியாயம் நடந்தா இறைவன் நிச்சயமா உங்க கூட இருப்பார். உங்களுக்கான நியாயத்தை தர்மத்தை நிலைநாட்டுவார். இதுதான் விதி. இதே மகாபாரத கதைய வேற கோணத்துல சிந்திக்கலாமா? போருக்கு முன்னாடி அர்ஜுனனும் துரியோதனனும் உதவி கேட்டு துவாரகைக்கு போனாங்க. அப்போ பகவான், நான் ஆயுதம் ஏந்தி சண்டை போட மாட்டேன், உங்க கூட நிராயுத பாணியா நான் வரேன். உங்களுக்கு ஆயுதம் இல்லாத நான் வேணுமா, இல்ல என்னோட பெரிய நாராயணி சேனை வேணுமான்னு கேட்டார். அப்போ துரியோதனன் நாராயணி சேனை தான் வேணும்னு கேட்டான். அர்ஜுனன், என் கூட நீ மட்டும் இருந்தா போதும், நீ எனக்கு வழிகாட்டினா போதும்னு சொன்னான். இறைவன் எப்பவும் நல்லவங்க கூட தான் இருப்பார். அதுக்கு இந்த நிகழ்ச்சியே சாட்சி. சரி, இன்னும் சிந்திக்கலாமா? கர்ணன் மாவீரன், எல்லா வித்தைகளையும் கரைச்சு குடிச்சவன், தர்மவான். இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு பொறாமை குணம் இருந்தது. அர்ஜுனனை விட நான் தான் சிறந்த வில்லாளி, அர்ஜுனனை அழிக்கிறது தான் என் வாழ்க்கையின் லட்சியம்னு சொன்னான். தர்மவானா இருந்தாலும் செஞ்சோற்று கடனுக்காக அவனோட மனசாட்சிக்கு எதிரா துரியோதனன் நட்புக்காக அவன் கூட நின்னான். பரசுராமர் கிட்ட அந்தணர்னு பொய்ய சொல்லிட்டு வித்தைய கத்துக்கிட்டான். ஒரு நாள் பரசுராமர் கர்ணன் மடியில படுத்து தூங்கிட்டார். அப்போ ஒரு வண்டு கர்ணனோட தொடைய கடிச்சு ரத்தம் வந்துருது. பரசுராமர் எழுந்து இந்த ரத்தத்தை பார்த்து இது யாரோடதுன்னு கேட்க கர்ணன் அந்த ரத்தம் என்னோடதுதான்னு சொன்னான். அதுக்கு பரசுராமர், ஒரு அந்தணனுக்கு இவ்ளோ ரத்தம் வெளியே போறத தாங்குற சக்தி கிடையாது, உண்மைய சொல்லு, நீ அந்தணன் தானான்னு கேட்டார். அதுக்கு கர்ணன், என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்ககிட்ட வித்தை கத்துக்கிறதுக்காக பொய் சொன்னேன்னு சொல்லியிருக்கான். பரசுராமருக்கு கோபம் வந்து, நீ படிச்ச வித்தையெல்லாம் சரியான நேரத்துல உனக்கு மறந்து போகும்னு சாபம் விட்டுட்டார்.
அதனால யுத்தத்தோட கடைசியில அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் போர் தீவிரமாகிற சமயத்துல கர்ணனுக்கு அவன் படிச்ச வித்தையெல்லாம் மறந்து போச்சு. உண்மையிலேயே அர்ஜுனனை விட கர்ணன் தான் மாவீரன். இருந்தாலும் அர்ஜுனன் பக்கம் தர்மம் இருந்ததால பகவான் அர்ஜுனனை காப்பாத்திட்டார். மகாபாரத கதைன்னு மட்டும் இல்ல, நாம எந்த கதையை எடுத்து அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் எதிர்மறை சிந்தனைகளான பொறாமை, கோபம், விரக்தி, திருடுறது, ஏமாற்றி பிழைக்கிறது, இப்படியான விஷயங்கள்ல இருந்து விலகி இருந்து தொழில்ல முழு கவனம் செலுத்தி மன தைரியத்தோட போராடுற எல்லாருக்கும் மன மகிழ்ச்சி சில நேரம் கிடைக்கும், சில நேரம் கிடைக்காம போகும். ஆனா மன நிறைவு எப்பவுமே இருக்கும். மன நிறைவோட வாழ்க்கைய வாழ்ந்தா இறைவன் நம்ம கூடவே இருந்து வழிகாட்டுவார். பகவான் இவ்ளோ சொல்லியும் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் உண்டாருது. அது என்ன சந்தேகம்? அர்ஜுனனோட சந்தேகத்துக்கு பகவான் சொல்ல போற பதில்கள் என்ன? அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.